குழந்தைகளின் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் குறைந்த டிஎஃப்எம் எனப்படும் மொத்த கொழுப்பு உள்ளடக்கம் மதிப்பில் குழந்தைகளுக்கான சவக்காரங்களை தயாரித்து விற்பனை செய்யும் மோசடியில் பலர் ஈடுபட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்கான சவக்காரங்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழை பெறுவது கட்டாயம் இல்லை என்பதால் சில நிறுவனங்கள் டிஎஃப்எம் மதிப்பில் குழந்தை சவக்காரங்களை தயாரித்து விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்டுள்ளன. இலங்கை தர நிர்ணய பணியகத்தின் பரிந்துரைகளின்படி இலங்கை சந்தையில் விற்பனைக்கு கிடைக்கும் சவக்காரங்களில் டிஎஃப்எம் பெறுமதி எழுபத்தெட்டாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நாட்டில் உள்ள பிரதான சவக்கார உற்பத்தி நிறுவனம் ஒன்றினால் தயாரிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான சவக்காரத்தை நுகர்வோர் விவகார அதிகார சபை பரிசோதித்த போது அதன் டிஎஃப்எம் பெறுமதி அறுபத்தி மூன்று என கண்டறியப்பட்டுள்ளது. இது குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் நிலை என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிறுவனத்திற்கு எதிராக நுகர்வோர் விவகார அதிகார சபை கடந்த ஜூலை மாதம் ஆறாம் திகதி மாளிகாக்கந்தை நீதவான் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த நிலையில் நிறுவனம் தவறை ஒப்புக்கொண்டது. எனவே குழந்தைகளுக்கான சவக்காரங்களை வாங்கும் போது மிகவும் அவதானமாக செயற்படுமாறு பெற்றோர் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.